குறை இல்லாத மனிதர் உலகத்துல யார் இருக்கிற? ஒரு பொறுப்புதாரி குறை இல்லாம இருக்கணுமா? அப்படியா? உலகத்துல குறை இல்லாத மனுஷன் யாரப்பா? எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தவிர நாங்க எல்லாருமே குறையுள்ளவர்கள். அல்லாஹ் தவறுக்கு மறதிக்கு மத்தியில தான் எல்லா மனிதர்களும் மனசு. நாங்க பொறுப்புதாரிகள் மலக்குமார்களா? பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த பொறுப்பில் இருக்கிறாரோ அவங்க பாவம் செய்யப்படாது, அவங்க அப்படி மலக்குமாறு மாதிரியே இருக்கணும். இல்லையா? இல்லை, குர்ஆன் பொய்யாயிரும் சகோதரி. அவர்களாலேயும் தவறுகள் தப்புக்கள் நடக்கலாம். எங்களுக்கு அல்லாஹ் ரசூல் சொல்லுகிறாங்க, கட்டுப்பட்டு நடங்க, தலைமத்துவத்தை சொல்றதை கேட்டு நடங்க, அதுலதான் வெற்றி, அதுலதான் ஊருக்கு பரக்கத், ஊருக்கு ரஹ்மத், ஊரு செழிப்பாகும், ஊர்ல அல்லாட ஊருக்கு அல்லாட உதவிகள் வரும், ஊர்ல நல்ல சாலியான மக்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள், ஆலிமாக்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள், நல்ல மக்கள் உருவாவாங்க, ஊர் அல்லாஹ் செழிப்பாக்குவார். எப்ப தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணுமோ அப்ப அந்த ஊர் செழிப்பாகும். எப்படி ஊர்கள் சில ஊர்கள் தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படாம பிரிஞ்சிக்கிறதோ அதே மாதிரி நானும் நீங்கள் கண்கூடாக சில ஊர்களை பார்த்திருக்கிறோம். சில சில ஊர்கள்ல தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்ட ஊர்களை பாருங்க, நீங்க பார்த்திருப்பீங்களுக்கு. அந்த தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிற ஊர்களை பாருங்க சகோதரர்களே, அந்த ஊரை மக்களை அசைக்கே இல்லை. அப்படி ஒரு ஒற்றுமை, பிரிவினை இல்ல. மாஷா அல்லாஹ், எதை சொன்னாலும் மாஷா அல்லாஹ் கேட்டு வழிபட்டு நடக்கிறாங்க. அல்லாஹ்வோட உதவி இறங்குது. அந்த ஊர்ல படிச்சவங்க ஆலிம்கள், ஹாஃபிலாக்கள், தீன்தாரிகள் உருவாகுறாங்க. எங்க தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட நடக்கிற ஊர்கள். அதனால கண்ணியத்துக்குரிய பேராலே சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொறுப்புதாரிகளா நீங்க நியமிக்கப்பட்டால், யார் அவங்களுக்கு பொறுப்புதாரி நியமிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு கட்டுப்படுங்கன்றாங்க. உலர்ந்த திராட்சை பழத்தை போன்ற சுருங்கிய தலையுடைய அபிசீனியாவை சேர்ந்த கருப்பூர் அடிமை, கருப்பூர் நீக்ரோ அடிமை, தலை முடியெல்லாம் சுருண்ட பார்க்க அலங்கோலமான கருப்பு அடிமை, அபிசீனியா சேர்ந்த கருப்பு ஒரு அடிமை, உங்களுக்கு உங்கள் மக்களே உங்களுக்கு அவரை தலைவராக நியமிக்கப்பட்டால், நான் வெள்ளையன், அவன் அடிமை, நான் பணக்காரன், நான் எஜமான், அவரோட அந்தஸ்து என்ன, என் அந்தஸ்து என்ன, அவர் யாரு, அவர் சொல்றது நான் கேட்டு நடக்க நாயா, அவர் யாரு, இது இல்லை. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரில வருது. சொன்னாங்க, யாரு கருப்பு அடிமையாக அபிசீனியாவை சேர்ந்த சுருண்ட முடியுடைய திராட்சை பழம் முந்திர திராட்சை உலர்ந்த திராட்சை போல முடி சுருண்ட ஒத்தர உங்களுக்கு ஒரு அடிமைய, கருப்பு அடிமைய தலைவராக நியமிக்கப்பட்டாலும் அவர் சொல்றத கேட்டு நடக்கிறது உங்களோட கடமை, கேட்டு நடங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க.
கண்ணியத்துக்குரிய பியாலே சகோதரர்களே, தலைமத்துவம் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் தலைமத்துவம் என்பது தலைமத்துவத்திலே மிச்ச காலம் யாரும் வைக்கப்படுவதில்லை. நிர்வாகங்கள் எல்லாம் சரசர ஊர்ல ஒரு வருஷம், கூட்டினது 3 வருஷம் தான். ஸ்கூல்ல இருந்தால் பிரின்சிபல் மிச்ச காலம் வைப்பார், எப்படிதான் இருந்தாலும் அவர் ஒரு நாள் மௌத்தாவார். அப்ப தலைமத்துவம் என்பது நாங்க இன்றைக்கு இப்போ நாளைக்கு எங்கட பிள்ளைகள் வருவாங்க. நாங்க இன்றைக்கு விமர்சிக்கிற நான் நாளைக்கு என்னை ஒரு தலைவராக ஊருக்கு பொறுப்புதாக நியமிப்பாங்க. சோ நாங்க விமர்சனம் செஞ்சா, நாங்க பொறுப்புதாரிகளுக்கு கட்டுப்படாம நடந்தா, நாங்க பொறுப்புதாரிகளுக்கு சொல் கேட்காம அவங்களுக்கு மாற்றமாக நடந்தால் எந்த சந்தேகம் இல்லை, நாங்களும் எந்த இடத்துக்கு பொறுப்பு சாட்டப்பட்டுருமோ பொறுப்புதாரிகள் வந்தால் நாங்க சொல்வதை அந்த மக்கள் கேட்க மாட்டாங்க, எங்கட பேச்சுக்களையும் கணக்கெடுக்க மாட்டாங்க. நாங்க நிர்வாகத்துக்கோ நாங்க ஏதாவது ஊர்ல எந்த ஒரு பொறுப்புக்கோ வரவில்லை என்றாலும் எங்கட பிள்ளைகள் வரக்கூடும் சகோதரி. உதாரணத்துக்கு இந்த ஊர்ல யாராவது உங்களோட குடும்பங்கள்ல இதுக்கு முன்னால பொறுப்புல இருப்பாங்க இல்லையா, இப்ப இருப்பாங்களா இல்லையா, இதுக்கு பின்னால வரமாட்டாங்களே யாரும் சொல்லிடுமா? கண்ணியத்துக்குரிய பியால சொல்ல, பொறுப்புகள் என்பது அல்லாஹ் கொடுக்கிறான். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துஸில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். நாங்க தான் உங்களை உங்களுக்கு மத்தியில் ஆட்சியாளர்களாக தலைவர்களாக உருவாக்குவோம். அப்ப எப்ப எந்த இடத்துல தலைமைத்துவத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிற ஊராக இடமாக மக்களாக இருக்கிறோ அந்த ஊர்ல அல்லாஹ்வோட உதவியை எதிர்பார்க்கிறோம். ஒற்றுமை, மாஷா அல்லாஹ், ஒற்றுமை, ஊர் செழிப்பாகும், ஊர்ல பரக்கத்து இறங்கி, ஊருக்கு அல்லாஹ்வோட ரஹ்மத் இறங்கி. அதனால கண்ணியத்துக்குரிய கால சோதனை, நாங்க அமீர் சாப்பிட அதாவது தலைமைத்துவத்துல நாங்க ஒரு குறைய கண்டாலும் நாங்க அவரை கேவலமாக ஏளனமாக எண்ணிடப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு சஹாபாக்களையும் ஒவ்வொரு யுத்தங்கள்ல தலைவர்களாக பொறுப்புதாரிகளாக நியமிச்சாங்க. உஹது யுத்த டைம்ல அம்பெறியும் கூட்டத்துக்கு அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நியமிச்சாங்க. முஅத்தா யுத்தத்துல ஸைத் பின் ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிச்சாங்க. இந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாவது யுத்தத்துக்கு போகிற சந்தர்ப்பத்துல எல்லா சஹாபாக்களையும் எடுப்பாங்க. சார் யாரப்பா பொறுப்புதாரி இருக்க வேணுமே, எல்லா பொறுப்புதாரில இருந்தா அந்த எங்க போயிட்டு வெற்றி வராது, பிரச்சனைகள் வந்துடும், நான் சொல்றதா சட்டம், நான் சொல்றதா முடிவு இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தலைவர் ஒரு பொறுப்புதாரி நியமிச்சாங்க. சஹாபாக்கள்கிட்ட இந்த பெரிய தன்மை என்னன்னா கட்டுப்பட்டு நடக்குது.
அது எப்படியா இருந்தாலும் சரி, சின்ன சஹாபாக்கள் இருந்தாலும் முறையா தருவாங்க. அபூபக்கர் சித்திக் தருவாங்க. வேறு நான்கு ஹலீஃபாக்கள் சின்ன சின்ன சஹாபாக்களுக்கு கட்டுப்பட்டு நடந்ததாக வரலாறு நான் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்துல ஒரு சின்ன சஹாபிய தலைவரா நியமிச்சாங்க. தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு நடந்தாங்க. சில சஹாபாக்கள் யோசிச்சாங்க, யுத்தம் வெற்றி பெறுமா தெரியாது, சின்ன சஹாபியை அப்படி யோசிச்சாங்க, பேச தொடங்கினாங்க. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இல்ல, இவங்க தான் உங்களோட தலைவர், இந்த கூட்டத்துக்கு, உங்களோட இந்த கூட்டத்துக்கு இவர்தான் தலைவர், அமீர், போங்க, வெற்றியோட வருவீங்க. போ, யுத்தம் நடக்குது. சின்ன சஹாபி தான் தலைமைத்துவத்தை எடுத்தாங்க. ரசூல் அவங்கள தான் பொறுப்பா போட்டாங்க. சஹாபாக்கள் ரசூல்லா சொன்னாங்களே, கட்டுப்படுங்க, சொல்றத கேளுங்க என்றாங்க. சஹாபாக்கள் தலைமைத்துவத்துக்கு, தலைவருக்கு கட்டுப்பட்டாங்க. யுத்தம் அழகான முறையில, எதிர்பார்த்ததை விட அதிகமான முறையில, வெற்றிகரமான முறையில சஹாபாக்கள் யுத்தத்திலிருந்து திரும்பினாங்க. சஹாபாக்கள் பொறுப்பு தலைவர்மார்களுக்கு, பொறுப்புதாரிகளுக்கு கட்டுப்பட்டு நடந்தாங்க.